இந்திய வேளாண்மையின் மீது பெருமந்தம் ஏற்படுத்திய தாக்கம். வேளாண்மைனா விவசாயம், பெருமந்தம் அப்படின்னா என்ன? மக்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வரி சுமை விழுவது. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானமே இல்லை, இருந்தாலும் எல்லா பொருட்கள் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வரி ஏற்றி விடுறது. அப்படி வரி ஏற்றி விட்டுட்டா மக்கள் எப்படி வாழ்வாங்க? வாழ முடியாது இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாக்கம் யாருக்கு ஏற்படுது அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்கம் ஏற்படுது. ஸோ விவசாயிகள் மேலே என்ன தாக்கம் ஏற்படுது அப்படின்னு பாருங்கள். பொருளாதார பெருமந்தம் இந்திய வேளாண்மைக்கும் உள்நாட்டு உற்பத்தி தொழில்களுக்கும் மரண அடியை கொடுத்தது. எந்த ஆண்டில் அப்படின்னா 1929வது வருடத்தில். பெருமந்தம் இந்திய வேளாண்மைக்கும் உள்நாட்டு உற்பத்தி தொழில்களுக்கும் பெரும் அடி ஏற்படுத்துச்சு. என்ன மாதிரியான அடி ஏற்படுத்துச்சு, என்ன மாதிரியான மரண அடியை கொடுத்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால் வேளாண் உற்பத்தி பொருள்களின் விலை பாதியாக குறைந்தது. வேளாண் உற்பத்தி பொருள் அப்படின்னு என்ன? விவசாய பொருட்கள், தேங்காய், மாங்காய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, கேழ்வரகு, ஸோ இந்த மாதிரியான உற்பத்தி பொருட்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த உற்பத்தி பொருட்களுடைய விலை பாதியாக குறைந்தது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க, ஒரு மூட்டை ஒரு கம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு விற்கிதுன்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், அப்போ எக்ஸாக்டாக என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியாது. ஒரு மூட்டை கம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு விற்கிதுன்னு வச்சுக்கோங்க. இனிமே ஒரு மூட்டை கம்பு 5 ரூபாய் தான் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்றாங்க வியாபாரிகள். சரிங்களா? 5 ரூபா தான், பாதியாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விவசாயி நிலத்திற்கு கொடுக்க வேண்டிய குத்தகை தொகையில் மாற்றம் எதுவுமே இல்லை. சரிங்களா? வேளாண் உற்பத்தி பொருட்களுடைய விலை பாதியாக குறைஞ்சிருச்சு, ஆனால் விவசாயிகள் கொடுக்க வேண்டிய குத்தகை தொகையில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் உங்களுக்கு நிலத்தை குத்தகை விட்டுருக்கோம், வருமானம் வருது வரலே அதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையான 10 ரூபாய் கொடுத்தே ஆகணும் அப்படின்றாங்க. ஸோ விவசாய விளைபொருட்களுடைய விலையை பொறுத்த மட்டிலும் அரசுக்கு விவசாயிகள் செலுத்த வேண்டிய பணம் 2 மடங்காகிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 10 ரூபாய்க்கு வித்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் அப்படின்னா ஓகே, 5 ரூபாய் விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு, பொருளே வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு தான் எடுத்துக்குவோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு வரியும் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? 2 மடங்காக இன்க்ரீஸ் ஆன கணக்கு தான் இது. எங்களுக்கு நீங்கள் 5 ரூபாய் தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அரசாங்கம் வந்து சரி உங்களுக்கு 5 ரூபாய் தான் வாங்குறாங்களா, சரி எங்களுக்கு ஒரு 2000 ரூபா வடி கட்டுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல, சரி விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாயாவது லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, விற்கிறதுக்கு சமமாக வரியை கட்டணும் அப்படிங்கும்போது என்ன ஆயிடுச்சு, அரசுக்கு விவசாயிகள் செலுத்த வேண்டிய பணம் 2 மடங்காக ஆகி போயிடுச்சு. விலைவாசியில் ஏற்பட்ட மிக பெரும் வீழ்ச்சி இந்திய தேசியவாதிகளை உள்நாட்டு பொருளாதாரத்தை பாதுகாக்கும் கோரிக்கையை வைக்க தூண்டுச்சு. என்னென்னா விலைவாசியில் ஏற்பட்ட மிக பெரும் வீழ்ச்சி. சரிங்களா? ஸோ விலைவாசி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, முன்ன இருந்ததை விட வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, உற்பத்தியை விட அவங்களுக்கே பத்தாது. அதாவது என்னென்னா சொந்தமாக நிலம் வச்சு பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரி குறைஞ்சிருச்சா ரைட்டு, லாபத்தில் கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்லாம். ஏற்கனவே குத்தகை பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க குத்தகை காசு கொடுக்கணும் இல்லையா? ஸோ குத்தகை காசு கொடுக்கறதுக்கு வந்த காசு அப்படியே பிடிங்கிட்டீங்கன்னா வேலை செஞ்சதுக்கு அவங்களுக்கு என்ன வரும்? அவங்களுக்கு ஒன்றும் வராது இல்லை. ஸோ அதனால தான் இந்திய தேசியவாதிகளை உள்நாட்டு பொருளாதாரத்தை பாதுகாக்கிற கோரிக்கையை வைக்க தூண்டுச்சு. 1930களில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு போராடும் குணம் மிக்க பெரும் மக்கள் இயக்கமாக எழுச்சி பெற்றது. இதை நோட் பண்ணிக்கோங்க. எப்பொழுது இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு போராடும் குணமிக்க மாபெரும் மக்கள் இயக்கமாக எழுச்சி பெற்றது அப்படின்னா 1930களில் வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி பெற்றுச்சு. எதனால் அப்படின்னா இந்திய வேளாண்மையின் மீதும் பெருமந்தம் ஏற்படுத்திய தாக்கம், வேளாண்மை மீது பெருமந்தம் ஏற்படுத்திய தாக்கத்தினால தான் இந்த மாதிரியாக ஒரு மாபெரும் எழுச்சி இயக்கமாக மாற்றுச்சு இந்திய தேசிய காங்கிரஸை.